வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பண்ண evening snacks என்ன பண்ண போகிறேன்னாக்க, கொத்தமல்லி வச்சு பேஸ் பண்ணி ஒரு மசாலா பொரி ஒன்று பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ கடுகு ரெண்டு தாளிக்கிறோம். கடுகு வந்து பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலையை நிலக்கடலையை போடுறோம். இது பச்சை நிலக்கடலைங்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் வதக்கணும். அதை வறுபடணும். அது இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுறோம். இது எண்ணெய் எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், நெய் கூட விடலாம் தேவைப்பட்டவா. அவள் அவளுக்கு எது வேணுமோ அதை விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன், கடலை அறுபட்டு வரட்டுருக்கு நம்ம இந்த ஒரு பேஸ்ட்டு ஒன்று இதில் வைக்க போகிறோம். இது என்ன பேஸ்ட்டு அப்படின்னா, கொத்தமல்லி நல்ல ஒரு கைப்பிடி நிறைய ஒரு கொத்தமல்லி, ஒரே ரெண்டே ரெண்டு சின்னதாக ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இதை வச்சு ஒரு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணியை விட்டு ஒரு பேஸ்ட் அரைக்கிறோம். பேஸ்ட் அரைச்சி இதில் விடுறோம். இதில் விட்டுட்டு இது வந்து வதங்காததுக்காக இந்த நம்ம இது கொஞ்சம் தண்ணியை விடுறோம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிறோம். இதை இதை பாருங்க, இந்த மாரி இது நல்லா ஆயில் மேலே வரணும், பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை வந்து நம்ம வதக்கிறோம். இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இதுலேயே நம்ம பச்சை மிளகாய் போட்டு இந்த விழுது அரைச்சதுனால இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சுரு சுருண்டு வரணும். இந்த பேஸ்ட் வந்து சுருண்டு வரணும். இப்போ இது நல்லா சுருங்கிருச்சு இந்த மாரி. இப்போ நம்ம என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இந்த வதக்கிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் பச்சை வாசனை வதங்கிருச்சு. இந்த பாருங்க, இந்த மாரி வதக்கிக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம், இதில் இந்த மசாலா பொரியை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம் நம்ம. இப்போ இதில் வந்து chaat masala powder chaat masala powder இந்த மாரி போட்டுட்டு இது இப்படி நல்லா ஒரு மிக்சிங் பண்ணுறோம்.
இதை இப்போ நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு இந்த இதில் வந்து இந்த பொரியும் இந்த நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சி அதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பேஸ்ட்டும் இதில் வந்து நல்லா நல்லா வதங்கி வரணும். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும் இந்த பொரியும் இதுவும். இதே நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். இல்லை அப்படின்னாக்கா இப்போ நான் இதில் வந்து நல்லா பெரிய வெங்காயம் வந்து அதை வச்சுருக்கேன். இது மிக்ஸ் ஆனோடனே அது பெரிய வெங்காயத்தை போட்டு இதில் வந்து நான் கலக்க போகிறேன். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து வெங்காயத்தை போடுறோம். தேவையான அளவு வெங்காயத்தை இதில் போட்டுட்டோம். அவ்வளோதான். பொரி வந்து மசாலா கொத்தமல்லி பொரி evening snacks ready ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு பாருங்க. வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னாக்க mango vathal போட போகிறோம். இது நான் ரெசிபி பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு ரெசிபி சொல்லிடுறேன். மாங்காயை நல்லா அலம்பிட்டு ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு நல்லா இப்போ நல்லா நறுக்கிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நறுக்கிக்கோங்க. அதை ஒரு குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பு மஞ்சள் பொடி போட்டு முழுகிற அளவுக்கு ஜாத்தை விட்டு ஒரே ஒரு விசில், அவ்வளோதான். இந்த விசிலை விட்டுட்டு இதை இப்படி வடிகட்டிடணும். இந்த மாரி நல்லா வடிக வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாரி வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா ஆறினோடனே இந்த ஒரு மாடியில் ஒரு துணியை போட்டு அது வெயிலில் அதில் காய போட்டு நல்லா மடமடன்னு காஞ்சி வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இதுதான் மாங்காய் வத்தல். இதை பேஸ்ட் பண்ணி என்ன வேணாலும் பண்ணலாம். இதை பேஸ்ட் பண்ணி என்ன வேணாலும் குழம்பு குழம்பு வத்த குழம்பு, மிளகு குழம்பு எது வேணாலும் செய்யலாம். கூட்டுல போடலாம், எதில் வேணாலும் செய்யலாம். அந்த ரெசிபிஸ் அப்புறம் பார்ப்போம். இது வந்து மாவத்தல் போடுற சிம்பிள் மெத்தடு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க.